தற்போதைய அண்மை செய்தி, நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள வன்முறையில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 14ஆக உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள வன்முறையில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 14ஆக உயர்ந்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
சிக்கந்தர், நேபாள நாட்டுல அந்நாட்டு அரசை கண்டிக்கக்கூடிய வகையில நாட்டுல இன்று மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டங்கள் ஏற்பட்டது. இந்த போராட்டம் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டம் நடத்திய இளைஞர்களுக்கும் இடையே வன்முறையாக மாறிய நிலையில துப்பாக்கிச்சூடு என்பதும் நடத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச்சூடு ரப்பர் குண்டுகளால் நடத்தப்பட்டதாக நேபாள் காவல்துறை தெரிவித்தாலும் கூட பலருக்கு படுகாயங்கள் ஏற்பட்டிருக்கூடிய நிலையில பலரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் தொடர்ந்து உயிரிழப்பு எண்ணிக்கை என்பது அதிகரித்து வருகிறது. நேபாள நாட்டினுடைய முக்கியமான செய்தி தளமான நேபாள் பிரஸ் வெளியிட்டிருக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவலின் அடிப்படையில நேபாள நாட்டினுடைய காவல்துறை வழங்கியிருக்கக்கூடிய தகவலின்படி 14 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுல 2 பேர் நேபாள நாட்டினுடைய பாராளுமன்றம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடின் போது உயிரிழந்தவர்கள் 2 பேர் என்றும், மற்ற 12 பேர் படுகாயங்களோடு வெவ்வேறு மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில மருத்துவமனைகளிலே உயிரிழந்திருக்கிறார்கள். மொத்தம் இதுவரை 14 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பது குறித்தான விவரங்கள் இல்லை அப்படின்ற தகவல்களையும் வழங்கியிருப்பதாக நேபாள் பிரஸ் செய்தி நிறுவனம் தகவல்களை வழங்கியிருக்கிறாங்க. முக்கியமாக நேபாள நாட்டுல தொடர்ந்து இந்த வன்முறை என்பது தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில இன்று மாலை 6 மணிக்கு நேபாள் பிரதமர் KP ஒலி தலைமையில ஒரு அவசர அமைச்சரவை கூட்டத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 5 நாட்களுக்கு முன்பாக நேபாள அரசு பல்வேறு வாட்ஸ்அப், பேஸ்புக் உள்ளிட்ட பல்வேறு சமூக தளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் அரசினுடைய ஊழல்கள் குறித்து சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுவிடும் என்ற காரணத்தினாலே தடை செய்திருக்கிறார்கள் என்று அந்நாட்டினுடைய அரசின் மீது குற்றச்சாட்டை வைத்து தற்போது இளைஞர்கள் இந்த மாபெரும் போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில் அந்த தடை உத்தரவை திரும்ப பெறுவது குறித்தும் அதே நேரத்துல தற்போது நேபாள் நாட்டினுடைய காத்மாண்டு உள்ளிட்ட முக்கியமான சில நகரங்களுக்கு மட்டுமே இந்த ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில இது நாடு முழுவதும் இதனுடைய தீவிரம் பரவி வரக்கூடிய நிலையில் நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்து ராணுவத்தினுடைய பாதுகாப்பை கொண்டு வரலாமா என்பது குறித்தெல்லாம் KP ஒலி ஆலோசனை நடத்துவார் இந்த அவசர ஆலோசனை கூட்டத்தில் என்ற தகவல்கள் எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல முக்கியமான நேபாள் நாட்டின் ஊடகங்கள் வழங்கக்கூடிய தகவலின்படி 100க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களோட வெவ்வேறு மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய நிலைமை என்பது கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய நிலையில இந்த உயிரிழப்பு என்பது இன்னும் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் அவர்கள் தரப்பிலிருந்து செய்திகள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.